வணக்கம். இன்று 2020ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 9ஆம் திகதி திங்கட்கிழமை. இதழ் TNTR வானொலியின் இரவு செய்தி அறிக்கை வாசித்து வழங்குபவர் அனுசுயா ஆனந்தரூபன். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அமெரிக்க அரசு தலைவராக வெற்றி பெற்ற ஜோ பைடன் அவர்களுக்கு இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர்களால் வாழ்த்து கடிதம். கொழும்பு மேனிங் சந்தையில் இன்று காலை பதற்றம். இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு நீண்ட காலமாக இலங்கை கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பெருமளவு படகுகளை அழிக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. பிரெஞ்சு பொருட்களை புறக்கணிக்கும் முடிவை மத்திய கிழக்கு நாடுகளும் ஏனைய சில இஸ்லாமிய நாடுகளும் கைவிட வேண்டும். பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் கோரிக்கை. கொரோனா வைரசுக்கு எதிரான ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் தடுப்பூசி கண்டுபிடிப்பு விரைவில் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை. இனி விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். புதிதாக அமெரிக்க அரசு தலைவராக தெரிவான ஜோ பைடனுக்கு இலங்கையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களால் கடிதம் ஒன்று எழுதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அமெரிக்க தூதரகத்துக்கு. அந்த கடிதத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்புள்ள புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி திரு ஜோ பைடன் அவர்களுக்கு, அமெரிக்க அரசு தலைவர் தேர்தலில் நீங்கள் பெற்ற உற்சாகமான வெற்றியை வாழ்த்துவதற்காக இந்த கடிதத்தை எழுதுகின்றோம். வவுனியாவைச் சேர்ந்த தமிழ் தாய்மார்கள் நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் குழந்தைகளை இலங்கை ஆட்சியின் கொடுமையால் காணாமல் ஆக்கப்பட்டோரை தேடுகின்றோம். நன்கு அனுபவம் வாய்ந்த பரிவுணர்வுள்ள ஒருவர் சுதந்திர உலகின் தலைவராக இருப்பதற்காக நாங்கள் காத்திருந்தோம். இறுதியாக அமெரிக்காவும் உலகின் பிற பகுதிகளும் உங்களை எங்கள் தலைவராக பெறுகின்றன. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் நாங்கள் உங்கள் கவனத்தையும் எங்கள் கடினமான போராட்டத்திற்கு ஆற்றொணா கவலையை போக்குவதற்கும் உதவுவதற்கு திருப்புவதற்காகவும் உதவி கேட்பதற்காகவும் இந்த கடிதத்தை எழுதுகின்றோம். கட்டாயப்படுத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட எங்கள் குழந்தைகளை கண்டுபிடிக்க விரைவில் உங்கள் உதவியை கேட்போம். நன்றி என்று கூறி அதில் கோபாலகிருஷ்ணன் ராஜ்குமார் மற்றும் அவரது தொலைபேசி இலக்கம், பொதுச் செயலாளர், தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் என்று குறிப்பிட்டு இந்த கடிதத்தை அமெரிக்க தூதரகத்துக்கு அனுப்பியுள்ளார்கள் வவுனியா வாழ் மக்கள். கட்டாயப்படுத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட எங்கள் குழந்தைகளை கண்டுபிடிக்க விரைவில் உங்கள் உதவியை கேட்போம். நன்றி என்று கூறி அதில் கோபாலகிருஷ்ணன் ராஜ்குமார் மற்றும் அவரது தொலைபேசி இலக்கம், பொதுச் செயலாளர், தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் என்று குறிப்பிட்டு இந்த கடிதத்தை அமெரிக்க தூதரகத்துக்கு அனுப்பியுள்ளார்கள் வவுனியா வாழ் மக்கள்.
கொழும்பு மெனிங் சந்தையில் இன்று காலை பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டது. மேல் மாகாண ஊரடங்கு சட்டம் இன்று அதிகாலை நீக்கப்படும் என்பதுடன் மெனிங் சந்தையும் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு வந்தது. அதனால் மொத்த வியாபாரிகள் பலரும் இன்று அதிகாலை ஊரடங்கு நீக்கப்பட்ட பின் வர்த்தக நடவடிக்கைகளுக்காக மெனிங் சந்தைக்குள் செல்ல முயன்ற போது காவல்துறையினர் அவர்களை அதற்கு அனுமதிக்கவில்லை. இதனால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டது. பின்னர் வர்த்தகர்கள் வீதியோரங்களில் தங்களது மரக்கறிகள் மற்றும் விற்பனை பொருட்களை பரப்பி விற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி A9 வீதி வலயக்கல்வி பணிமனை அருகில் சென்று கொண்டிருந்த டிப்பர் வாகனம் திடீரென வேகத்தடையை அழுத்தியதால் அதே திசையில் வந்து கொண்டிருந்த முச்சக்கர வண்டி டிப்பரின் பின் பகுதியில் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியது. இலங்கை நேரம் இன்று இரவு 7 மணி அளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த சிறுவர் உட்பட மூவர் காயமுற்ற நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இலங்கையில் புதிய விமானப்படை தளபதியாக நியமிக்கப்பட்ட ஏர் மார்ஷல் சுதர்ஷன பத்திரன இன்று விஜயராமாவில் உள்ள பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார். 18வது விமானப்படை தளபதியாக இவர் நியமிக்கப்பட்ட நிலையிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றது. புதிய விமானப்படை தளபதிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ நாட்டின் பாதுகாப்பு மற்றும் விமானப்படையின் தற்போதைய செயற்பாடுகள் குறித்து கேட்டறிந்து கொண்டார். தற்போதைய உலகுக்கு ஏற்ற வகையில் இலங்கை விமானப்படையை முன்னேற்ற பாதையில் நகர்த்துதல் மற்றும் தேசிய பொறுப்புகளை நிறைவேற்றுதல் குறித்து புதிய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் சுதர்சன பத்திரன நம்பிக்கை வெளியிட்டார். முழு உலகுக்கும் அச்சுறுத்தலாகியுள்ள கோவிட்-19 தொற்று நிலையிலிருந்து இலங்கை மக்களை விடுவிப்பதற்காக இலங்கை விமானப்படை மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்தும் பிரதமர் இதன்போது பாராட்டினார். வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் கடையொன்று தீப்பற்றியதில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. இன்று திங்கட்கிழமை அதிகாலை வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் உள்ள இரும்பகம் ஒன்றே இவ்வாறு எரிந்து சாம்பலாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, இன்று அதிகாலை வீதியால் சென்றவர்கள் கடைக்கு மேலாக புகை வருவதை அவதானித்து அருகில் சென்று பார்த்தபோது கடைக்குள்ளே தீப்பற்றி இருப்பதை அவதானித்து அந்த தீயை அணைக்க முயற்சித்துள்ளனர். இருப்பினும் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலையில் செட்டிக்குளம் காவல்துறைக்கு தெரியப்படுத்தியிருந்தார்கள். குறித்த சம்பவ இடத்துக்கு சென்ற செட்டிக்குளம் காவல்துறையினர் வவுனியா நகரசபை தீயணைப்பு பிரிவுக்கு தெரிவித்துள்ளனர். அவ்விடத்திற்கு சென்ற தீயணைப்பு பிரிவினர் காவல்துறையினர் மற்றும் பிரதேச மக்களுடன் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் குறித்த வியாபார நிலையத்துக்குள் இருந்த சுமார் 80 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. தீப்பற்றுதலுக்கான காரணம் கடைக்கு பொருத்தப்பட்டிருந்த மின்சார இணைப்பில் ஏற்பட்ட ஒழுக்கே எனவும் குறித்த வர்த்தகர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த தீப்பற்றல் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா செட்டிக்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தொடர்வன இந்திய செய்திகள். தமிழக மீனவர்களின் 94 படகுகளை அழிப்பதற்கு இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி தமிழக மீனவர்கள் இலங்கை கடல் பகுதியில் மீன்பிடிக்க நுழைந்ததாக கூறி தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைப்பதும் அவர்களின் படகுகளை பறிமுதல் செய்வதும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் இலங்கை மீன்பிடி துறைமுகங்கள் அருகே உள்ள பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நீண்ட நாட்களாக பராமரிப்பின்றி இருப்பதால் பல விசை படகுகள் பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளன. படகுகளை விடுவிக்க கோரி தமிழக மீனவர்கள் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கிடையில் தமிழக மீனவர்களின் படகுகளால் கடற்கரை மாசடைவதாக இலங்கை மீனவர்களின் தொழில் பாதிக்கப்படுவதாகவும் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரையில் தமிழக மீனவர்களிடமிருந்து இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து வைத்திருந்த 121 படகுகளில் 94 படகுகளை அழிப்பதற்கு ஊர்காவற்றுறை நீதிமன்றம் மற்றும் மன்னார் மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதில் 88 படகுகள் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களுக்கு சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை நீதிமன்றத்தில் இந்த உத்தரவு தமிழக மீனவர்கள் மத்தியில் பெரும் வேதனையையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்க நாட்டின் துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டம் துளசேந்திரபுரம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட திருமதி கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து தன் கைப்பட கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியுள்ளதாக தனது முகநூல் பக்கத்தில் தகவல் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் துணை அதிபராக பொறுப்பேற்கவிருக்கும் திருமதி கமலா ஹாரிஸ் அவர்கள் தமிழ்நாட்டின் மன்னார்குடி துளசேந்திரபுரத்தை தாய் வழி பூர்வீகமாக கொண்டவர். திருமதி கமலா ஹாரிஸ் அவர்களின் தமிழக தொடர்பினை நினைவூட்டும் வகையில் நமது தாய்மொழியாம் தமிழ் மொழியில் வாழ்த்து மடல் ஒன்றை எழுதி அனுப்பியிருக்கின்றேன். மேலும் அந்த கடிதத்தில், அமெரிக்க நாட்டின் மாட்சிமை தங்கிய துணை அதிபராக பொறுப்பேற்க இருக்கும் திருமதி கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு வணக்கம், வாழ்த்துக்கள். அமெரிக்காவின் முதல் பெண் துணை அதிபர் என்பதோடு நம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண்மணி என்பது தமிழக மக்கள் அனைவரையும் பெருமிதமடைய வைக்கும் இனிய செய்தி. எல்லோருக்கும் எல்லாம் என்ற உன்னத நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான் திராவிட இயக்கம். மனிதர்களுக்குள் பேதம் இல்லை என்பதனைப் போலவே ஆண்களுக்கு சரி நிகராக பெண்கள் அனைத்து நிலைகளிலும் மிக உன்னதமான இடத்தை அடைய வேண்டும் என்பதை இலட்சியமாக கொண்டு அதற்கான திட்டங்களை தீட்டிய இயக்கம் கூட நமது திராவிட இயக்கம். அத்தகைய இயக்கத்துக்கு உங்களது வெற்றி மாபெரும் நம்பிக்கையை கொடுத்துள்ளது. ஒரு தமிழ் பெண் அமெரிக்காவையும் ஆள தகுதி படைத்தவர் என்பதை உங்களது கண்ணோட்டமும் கடின உழைப்பும் மெய்ப்பித்து காட்டியிருக்கின்றது. உங்களது ஆட்சிக்காலம் அமெரிக்காவுக்கு மேலும் புகழ் சேர்த்து தமிழர் தம் பாரம்பரிய பெருமையை உலகுக்கு பறை சாற்றுவதாக அமையட்டும். தங்களது வருகையை தமிழகம் எதிர்நோக்கி காத்திருக்கின்றது. தங்களது வெற்றிக்கு மீண்டும் ஒரு முறை எனது மகிழ்ச்சியையும் மனமார்ந்த பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு அதிக மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே உங்களுக்கும் எனக்கும் இயற்கை வழங்கிய இணையற்ற வரமாக அமைந்திருக்கும் தாய்மொழியாம் தமிழில் இந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றேன் என்றும் கூறியுள்ளார்.
இந்தியாவில் அநேகமாக மக்களுக்கு 2022ஆம் ஆண்டுதான் கொரோனா தடுப்பூசி கிடைக்கும் என்று எய்ம்ஸ் மருத்துவமனை இயக்குநர் மருத்துவர் ரன்தீப் தெரிவித்துள்ளார். சீனாவின் வூஹான் நகரில் தொடங்கிய கொரோனா வைரஸ் பாதிப்பு உலக நாடுகளை உலுக்கி வருகிறது. வைரஸ் தொற்று பரவி ஏறத்தாழ 10 மாதங்கள் கடந்துவிட்டாலும் இதன் வீரியம் குறைந்த பாடில்லை. தொடர்ந்து உலகை அச்சுறுத்தி வரும் கொரோனா வைரசுக்கான தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கும் பணியில் உலக நாடுகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. பல்வேறு நாடுகளும் கண்டுபிடித்துள்ள தடுப்பூசிகள் பல்வேறு கட்டங்களில் சோதனையில் உள்ளன. கொரோனா வைரஸ் பெருந்தொற்று வராமல் தடுப்பதற்கான தடுப்பூசி எப்போது வரும் என இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இதழ் TNTR வானொலியின் இரவு செய்தி அறிக்கை. தொடர்பான உலக செய்திகள். முகம்மது நபியின் சர்ச்சைக்குரிய கேலி சித்திரத்தை வகுப்பறையில் காட்டிய காரணத்துக்காக பிரான்சில் கடந்த ஐப்பசி மாதம் 16ஆம் திகதி ஆசிரியர் சாமுவேல் பட்டி தலை வெட்டி கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பாக அதிபர் மேக்ரோன் தெரிவித்த கருத்துக்கு மத்திய கிழக்கு நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. முகம்மது நபியின் கேலி சித்திரத்தை காண்பிக்கும் உரிமை குறித்த பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனின் நிலைப்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மத்திய கிழக்கு நாடுகளில் பிரெஞ்சு பொருட்களை புறக்கணிக்க அழைப்பு விடுக்கப்பட்டது. பிரான்ஸ் அதிபரின் நிலைப்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாகிஸ்தான், வங்காளதேசம், லிபியா, சிரியா, காசாவில் போராட்டங்கள் நடைபெற்றன. குவைத், ஜோர்தான் மற்றும் கட்டார் உள்ளிட்ட நாடுகளில் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பொருட்களை புறக்கணிக்கும் போராட்டங்களும் நடைபெற்றன. இந்த நிலையில் பிரெஞ்சு பொருட்களை புறக்கணிக்கும் முடிவை மத்திய கிழக்கு நாடுகள் கைவிட வேண்டும் என்று பிரான்ஸ் அரசு வலியுறுத்தியுள்ளது. பிரெஞ்சு பொருட்களை புறக்கணிக்கும் அடிப்படையற்ற அழைப்புகளை ஒரு சிறுபான்மை குழுவால் மட்டுமே மேற்கொள்ளப்படுவதாக பிரான்சின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நபிகள் நாயகத்தை சித்தரிக்கும் கார்ட்டூன்கள் விவகாரத்தில் பிரான்ஸ் நாடு இஸ்லாத்துக்கு ஆழ்ந்த மரியாதை அளிப்பதாக உறுதிப்படுத்தியது. எகிப்திய அரசு தலைவர் அப்துல் ஃபத்தா அல் சிசி மற்றும் வெளியுறவு மந்திரி சமே ஷவுக்ரி ஆகியோரை சந்தித்த பின்னர் பிரெஞ்சு வெளியுறவு மந்திரி ஜான் ஜவுஸ் லுட்ராயன் கூறும்போது, தங்களுக்கு முதல் கொள்கை இஸ்லாத்துக்கு மிக உயர்ந்த மரியாதை அளிப்பது, பிரான்சில் முஸ்லிம்கள் சமூகத்தின் ஒரு அங்கம் என்பதையும் தான் கூற விரும்புகின்றேன். இரண்டாவது செய்தி என்னவென்றால், எங்கள் மண்ணில் மட்டுமல்லாமல் மற்ற இடங்களிலும் ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல், வெறித்தனம் ஆகியவற்றை நாம் எதிர்கொள்கின்றோம். இந்த போர் ஒரு பொதுவான யுத்தமாகும். முஸ்லிம் உலகில் ஒரு பிரெஞ்சு எதிர்ப்பு பிரச்சாரம் பெரும்பாலும் பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோனின் கருத்துக்களை தவறாக புரிந்து கொண்டதன் விளைவாகவே ஏற்பட்டது என்றும் தெளிவுபடுத்தினார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட டிரம்பை தோற்கடித்து ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட ஜோ பைடன் வெற்றி பெற்றுள்ளார். ட்ரம்ப் 214 தேர்தல் தொகுதிகளில் வாக்குகள் பெற்றுள்ள நிலையில் ஜோ பைடன் 270க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அமெரிக்காவின் 46வது அதிபராக தேர்வாகியுள்ளார். ஜோ பைடனுக்கு உலகம் முழுவதும் இருந்து பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். ஆனால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக ஜோ பைடனை வாழ்த்த சீனா மறுத்துவிட்டது.
இதன் முடிவு இன்னும் இறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அமெரிக்க தேர்தலின் தலைவிதி அதன் சட்டங்கள் மற்றும் நடைமுறைகளால் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்றும் சீனா கூறியுள்ளது. அமெரிக்க சட்டங்கள் மற்றும் நடைமுறைகளுக்கேற்ப தேர்தலின் முடிவு தீர்மானிக்கப்படும் என்பது எங்களின் நம்பிக்கை என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் நிருபர்களிடம் தெரிவித்தார். மேலும் அவர் கூறும்போது, சம்பந்தப்பட்ட விடயங்களில் சீனாவின் நிலைப்பாடு நிலையானது மற்றும் தெளிவானது. நாட்டின் இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு நலன்களை பாதுகாப்பதற்கான எங்கள் தீர்மானம் அசைக்க முடியாதது. சீனாவும் அமெரிக்காவும் பரஸ்பர மரியாதை மற்றும் பரஸ்பர அடிப்படையில் இருக்கும் வேறுபாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் எப்போதும் கூறி வருகின்றோம் எனவும் கூறினார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் தோல்வியடைந்த நிலையில் அவரது மனைவி மெலனியா ட்ரம்ப் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் 46வது அதிபராக ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் ஜோ பைடன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவரை தொடர்ந்து நாட்டின் துணை அதிபராக இந்திய வம்சாவளி பெண் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றுள்ளார். இவர்கள் இருவருக்கும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன. தோல்வியடைந்த ட்ரம்ப் இந்த தோல்வியை இதுவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் மிகப்பெரிய மோசடி இருக்கிறது, நீதிமன்றம் செல்வேன், இந்த தேர்தல் இன்னும் முடியவில்லை என்று கூறி வருகின்றார். இதற்கிடையில் ட்ரம்ப் தோல்வியை தொடர்ந்து மனைவி மெலனியா அவரை விவாகரத்து செய்ய முடிவெடுத்து விட்டதாக முன்னாள் உதவியாளர்கள் கூறியிருந்தனர். இதனால் விரைவில் விவாகரத்து கோரலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ட்ரம்பின் மூன்றாவது மனைவி மெலனியா ஆவார். இருவருக்கும் 25 வயது வித்தியாசம் உள்ளது. ட்ரம்பிற்கும் மெலனியாவுக்கும் திருமணம் நடைபெற்று 15 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையை விட்டு ட்ரம்ப் வெளியேறியதும் அவரை மெலனியா ட்ரம்ப் விவாகரத்து செய்து விடுவார் என்று வெள்ளை மாளிகையின் முன்னாள் உதவியாளர் கூறியுள்ளார். முன்னாள் உதவியாளர் ஸ்டீஃபனி வால்காஃப் கூறுகையில், ட்ரம்ப் மெலனியாவின் மகன் போரனுக்கு சொத்தில் சமமான பங்கை வழங்க மெலனியா திருமணத்துக்கு பிந்தைய ஒப்பந்தத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார் என கூறியுள்ளார். மற்றொரு உதவியாளர் ஒமரோசா மனிகால்டு நியூமன் கூறுகையில், தம்பதியின் 15 ஆண்டுகால திருமண பந்தம் முடிந்துவிட்டது. அவர் பதவியில் இருந்து வெளியேறினால் மெலனியா ட்ரம்ப் விவாகரத்து செய்து விடுவார். இதற்காகவே மெலனியா காத்திருக்கின்றார் என்றார். ட்ரம்ப் பதவியில் இருக்கும் போது மெலனியா விவாகரத்து செய்ய முயற்சித்தால் ட்ரம்பிற்கு பெரும் அவமானமாக அமையும். அத்தோடு மெலனியாவை தண்டிக்க ட்ரம்ப் வழியை கண்டுபிடிப்பார் என அவர் கருதுகின்றார் என்று கூறியுள்ளார். ட்ரம்ப் மெலனியா இடையே மனக்கசப்பு இருந்ததாக முன்பே தகவல்கள் வந்தாலும் இதுவரை அவர்கள் இந்த தகவலை மறுத்தே வந்துள்ளனர். மேலும் பல்வேறு பொது இடங்களில் மெலனியாவை ட்ரம்ப் அவமானப்படுத்தும் வகையில் நடந்தும் உள்ளார். எனவே இது பற்றி அதிகாரப்பூர்வ தகவல்கள் வந்தால் மட்டுமே உண்மை தெரிய வரும். இந்த நிலையில் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ட்ரம்பிற்கு ஆதரவாக மெலனியா ட்ரம்ப் ட்விட்டரில் பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் அமெரிக்க மக்கள் நியாயமான தேர்தல்களுக்கு தகுதியானவர்கள், ஒவ்வொரு வாக்குகளும் எண்ணப்பட வேண்டும், அது சட்டவிரோதமானதாக அல்ல, நமது ஜனநாயகத்தை முழுமையாக வெளிப்படை தன்மையுடன் பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மியன்மாரில் நேற்று நடந்த தேர்தலில் 322 தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளதாக ஆங் சாங் சூயின் ஜனநாயக தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. மியன்மார் நாடாளுமன்றத்தின் 462 இடங்களில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பெற்றுவிட்டதாகவும் தங்களுக்கு 377 இடங்கள் வரை கிடைக்கும் எனவும் ஜனநாயக கட்சி தெரிவித்துள்ளது. பொருளாதார சரிவு, ரோஹிங்யா அகதிகள் பிரச்சினை ஆகியன முக்கிய பங்காற்றிய இந்த தேர்தலில் இறுதியான முடிவு வெளியாக மேலும் நாட்கள் பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொரோனா வைரஸ் தொற்று நோயை கட்டுப்படுத்தும் விதமாக இங்கிலாந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் தடுப்பூசி ஒன்றை உருவாக்கி சோதனை செய்து வருகின்றது. இங்கிலாந்து அரசு மற்றும் மருந்து நிறுவனமான ஆஸ்ட்ராஜெனகா உதவியுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த தடுப்பூசி மிகவும் நம்பிக்கை அளிப்பதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தடுப்பூசியை இங்கிலாந்தில் மனிதர்களுக்கு செலுத்தி பார்க்கும் முதற்கட்ட சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக கடந்த ஆடி மாதம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் உருவாக்கியுள்ள கொரோனா தடுப்பூசி மருந்து உற்பத்தியை ஆஸ்திரேலியா தொடங்கியது. இந்த தடுப்பூசிகள் உலகளாவிய ரீதியில் மிகவும் நம்பிக்கைக்குரிய தடுப்பூசியாக கருதப்படுகின்றது. தடுப்பூசிக்கு ஒரு நபருக்கு 2 டோஸ் தேவைப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு நம்பிக்கைக்குரிய பரிசோதனை கொரோனா வைரஸ் தடுப்பூசி சோதனைகள் வெற்றி பெற்றால் இந்த ஆண்டு இறுதிக்குள் முதன் முதலாக இந்தியர்களுக்கு இந்த தடுப்பூசி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியாவில் தற்போது 3 கொரோனா தடுப்பூசிகள் முன்னணி சோதனைகளில் உள்ளன. அவை மருத்துவ பரிசோதனையின் வெவ்வேறு கட்டங்களில் உள்ளன. ஆக்ஸ்போர்டின் கொரோனா தடுப்பூசி உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட மற்ற 2 தடுப்பூசிகளை விடவும் முன்னிலையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஈராக் தலைநகர் பாக்தாத்தில் ISIS அமைப்பினர் நடத்திய திடீர் தாக்குதலில் 5 ராணுவ வீரர்கள் உள்ளிட்ட 11 பேர் பலியாகியுள்ளனர். இது தொடர்பாக உள்ளூர் ஊடகங்களில் வெளியாகியுள்ள தகவல்களில் கூறப்பட்டுள்ளதாவது, ஈராக் தலைநகர் பாக்தாத்தின் சர்வதேச விமான நிலையத்துக்கு அருகேயுள்ள ரத்வானியா மாவட்டத்தில் ஞாயிறு பின்னிரவு இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அங்கு ஈராக் ராணுவம் மற்றும் சவா பழங்குடியின் படையினரின் கூட்டு கண்காணிப்பு கோபுரம் ஒன்று அமைந்துள்ளது. அந்த கோபுரத்தில் ISIS அமைப்பினர் கையெறி குண்டுகள் மற்றும் இலகுரக ஆயுதங்களின் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் 5 ராணுவ வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் 6 பேர் உட்பட மொத்தம் 11 பேர் பலியாகியுள்ளனர். இவ்வாறு அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் துணைத் தலைவர் மரியம் நவாஸ் குறித்து பேசிய அவதூறான கருத்துக்களுக்காக பாகிஸ்தான் மத்திய மந்திரி அலி அமீன் காந்தபூர் கண்டனங்களை எதிர்கொண்டுள்ளார். வரி செலுத்துவோரின் பணத்தை பயன்படுத்தி பல அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டதன் காரணமாகவே மரியம் நவாஸ் அழகாக இருக்கின்றார் என்று வெளிப்படையாக பாகிஸ்தான் மந்திரி கூறினார். இதனால் அவர் கண்டனத்தை எதிர்கொண்டு வருகின்றார். கில்கிட் பலுச்சிஸ்தானின் ஷிகஸ்த் நகரில் நடந்த ஒரு பேரணியில் உரையாற்றிய பாகிஸ்தான் மத்திய மந்திரி அலி அமீன் காந்த்பூர், மரியம் நவாஸ் அழகாக இருக்கின்றார், நான் உண்மையை பேசுவேன். ஆனால் நவாஸ் ஷெரீப்பின் 2 முறை ஆட்சிகளின் போதும் அவர் பல கோடிக்கணக்கான தொகையை அறுவை சிகிச்சைகளுக்கு செலவிட்டார். உங்கள் வரிப்பணத்தை பயன்படுத்தி தன்னை அழகாக்கிக் கொண்டார் என்ற கருத்தை முன்வைத்தார். பாகிஸ்தானில் உள்ள சமூக ஊடகங்களில் மத்திய அமைச்சர் பேசிய இந்த பேச்சு அவமானம் என்று குறிப்பிட்டு கண்டனம் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. பாகிஸ்தான் மக்கள் கட்சி செனட்டர் ஷெர்ரி ரெஹ்மான் காந்தாபூரின் கருத்துக்கள் அவமானகரமானவை. தேர்தல்களின் போது அவர் இவ்வாறு கூறியிருப்பது தேர்தலின் நடத்தை விதிகளை மீறுவதாகும் என்றும் தனது கருத்தை தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் கோவிட்-19 வைரஸ் தொற்றினால் GMT நேரம் இரவு 7:10 வரை 5,01,63,875 தொற்றுக்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. அதில் 12,66,221 மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. அதிகூடிய தொற்றெண்ணிக்கையாக ஐக்கிய அமெரிக்காவில் 1,03,19,131 தொற்றுக்களும் 2,43,857 இறப்புகளும், இந்தியாவில் 85,87,628 தொற்றுக்களும் 1,27,018 இறப்புகளும், பிரேசில் நாட்டில் 56,64,754 தொற்றுக்களும் 1,62,397 இறப்புகளும், ரஷ்யாவில் 17,96,132 தொற்றுக்களும் 30,793 இறப்புகளும், பிரான்சில் 17,87,324 தொற்றுக்களும் 40,439 இறப்புகளும் என்று அதிகளவில் தொற்றுக்களும் இறப்புகளும் பதிவான நாடுகளாக வேர்ல்டு மீட்டரில் இவை பதிவாகி இருக்கின்றன. தொடர்ந்து பல்வேறு நாடுகளிலும் தொற்றுக்களும் பலி எண்ணிக்கையும் அதிகரித்தே வருகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய அமெரிக்க அரசு தலைவராக வெற்றி பெற்ற ஜோ பைடன் அவர்களுக்கு இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவினர்களால் வாழ்த்து கடிதம். கொழும்பு மேனிங் சந்தையில் இன்று காலை பதற்றம். இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு நீண்ட காலமாக இலங்கை கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பெருமளவு படகுகளை அழிக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. பிரெஞ்சு பொருட்களை புறக்கணிக்கும் முடிவை மத்திய கிழக்கு நாடுகளும் ஏனைய சில இஸ்லாமிய நாடுகளும் கைவிட வேண்டும், பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் கோரிக்கை. கொரோனா வைரசுக்கு எதிரான ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் தடுப்பூசி கண்டுபிடிப்பு விரைவில் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை. இத்துடன் இதழ் TNTR வானொலியின் இன்றைய இரவு செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் நாளை காலை நமது செய்திகளை நேயர்கள் கேட்கலாம். இன்றைய செய்திகளை தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் அனுசுயா ஆனந்தரூபன். நன்றி, வணக்கம் நேயர்களே.